வணக்கம் பிரே எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கும் நல்லா தான் ரொம்ப சந்தோஷம் அதாவது நீங்க ஒரு அமெரிக்கனா இருந்து இதோட போன அமெரிக்கன் பத்தொன்பது வயசுல தமிழ் கத்துக்க ஆரம்பிச்சீங்களா ஆமா நான் வந்து ஆறு வந்து மதுரைக்கு போய் நான் தமிழ்தான் படிச்சேன் குரு சிஸ்டம் முறையை தான் நான் படிச்சேன் ஓகே குரு குரு வீட்ல ஒரு தங்கி உட்காந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஆஹ் ஆ இ இ அப்போதே இந்த வந்து படிச்சு படிச்சு எந்த அளவுக்கு நான் வந்துருக்கேன் உப்புதல் என்ன உங்களுக்கு

பேசுற மொழி அதை கேட்டோம் கேட்டோடனே வந்து அது என்ன மொழி ரொம்ப அருமையா இருக்கு அதை கேட்கும் போதுதான் அது வலித ஆரம்பிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை ஓ அப்ப அப்ப உங்களுக்கு அப்ப எந்த வருஷம் கிடையாது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு உண்மை குழைந்து நான் தமிழ் படிக்கிறேன் சோ உங்களுக்கு வேற வேற தமிழ் மொழிக்கு எந்த கனெக்ஷன் வேற நண்பர்களை பார்த்து கத்துக்கணும் அப்படின்னு என்னோட சுத்தமான தமிழ் உங்களை பேசிட்டு இருக்கேன் நீங்க அவ்வளவு பேசுறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஓகே ரொம்ப சந்தோஷம் சோ யாரு உங்களுக்கு தமிழ் கத்து கொடுத்த ஆசிரியர்கள் யார் ஆசான் யாரு கே பி ராமகோரி அவர் ஆக்சுவலா வந்து அவர் வந்து சாராஷ்டிர பேராசிரியர் மதுரையில மதுரை தமிழ் பேராசிரியர் கிட்ட தான் நான் படிச்சிருக்கேன் அமெரிக்க பல்கலைக்கழகத்துல யாராச்சும் ஒரு பேராசிரியர்கள் படிச்சாங்களா அவர் யுஎஸ்ல கூட வந்து முதல் பிள்ளை பட்டம் தமிழ் இலக்கியம் ஜோர்ஜ் ஹார்டோட ஸ்டூடண்ட் நான் அது வந்து தொண்ணூத்தி ஏழு ஏழு தான் படிச்சிருக்கேன் ரொம்ப ரொம்ப அமெரிக்கா எங்க இருக்கிறீங்க பிறந்து வளர்ந்து அப்பா அம்மா எல்லாமே அங்கதான் ஒரு அக்கா இருக்காங்க ஆமா சோ அவங்க எப்படி பாக்குறாங்க நீங்க ஒரு தமிழ் மொழியை கசித்து ஒரு தமிழ் பெற்ற திருமணம் செய்து லைக் தமிழ்நாட்டுல சுத்திட்டு இருக்கா நான் டாக்குமெண்ட்ரி எடுக்கிறேன் வந்து தமிழ் மொழியினுடைய வட்டார மொழிகள் எல்லாம் கொண்டு வர போறேன் டைலாக்ட்ஸ் கொண்டு வர அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அவங்க எப்படி பாக்குறாங்க இதெல்லாம்

அங்க இருக்கிற மொழி அங்க இருக்கிற வேலை பழக்க பழக்கம் கலாச்சாரம் நாங்க கொண்டு வரோம் இந்த படத்துல ஸோ நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா டாக்குமெண்டரி பார்த்து பார்க்கும் பொழுது முழு இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகம் முழுசா நீங்க டிராவல் பண்ணி தரிங்க தெற்குல இருந்து வடக்கு வரை ஒரு திருநெல்வேலி எப்படி இருக்கும் கோயம்புத்தூர் எப்படி பேசுறாங்க சென்னை எப்படி பேசுறாங்க நடுநாட்டுல எப்படி பேசுறாங்க மத்திய தமிழகத்துல எப்படி பேசுறாங்க ஜப்னா ஆமா ஆஹ் இலங்கையினுடைய பகுதி ஜப்னால பேட்டி போரால எப்படி பேசுறாங்க மலேசியா சிங்கப்பூர்ல எப்படி இருக்கு ஸோ இந்த அளவுக்கு நீங்க கவர் பண்ணிருக்கீங்க எல்லாத்தையும் இந்த அளவுக்கு டிராவல் பண்ணி பார்த்துருக்கீங்க கரெக்ட் இது ஒரு மணி நேரம் இருக்கக்கூடிய காணொலிங்களா ஒன் அவர் ஒன் அவர் தான் இந்த படம் ஆமா ஸோ அதுல நோக்கம் என்ன காணொலி நோக்கம் என்ன தமிழ் கலாச்சாரம் தமிழ் மொழி வளரணும் வளரணும் ஆமா ஸோ குறிப்பாக அடுத்த கட்ட இளைஞர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க அவங்க தெரிஞ்சுக்காம இந்த மொழியினுடைய தொன்மையை பழமையை புரிஞ்சுக்கணும்னு பாக்குறீங்க புதுமையும் கொண்டு வர்றீங்க இல்லைங்களா ஒரு காரணம் இன்னொரு காரணம் வந்து யூஎஸ்ல யுகே எங்கே இருந்தாலும் சரி அங்க இருக்கிற குழந்தை வந்து இந்த மாதிரி கலைகள் இருக்கு இந்தியால இந்த மாதிரி ஒரு பட்டார மொழி இருக்கு கத்துக்கணும் ஒரு இன்ஸ்பிரேஷன் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் பத்தொன்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு தமிழ் மொழியை பத்தி எந்த ஐடியாவும் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இன்ஸ்பயர் ஆகுறீங்க மதுரை வர்றீங்க மொழியை கத்துக்கிறீங்க சரளமா என்கிட்ட பேசுறீங்க ஒரு தமிழ் பெண்ண திருமணம் செஞ்சிருக்கு அ அமெரிக்கால தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறதுக்கு கம்பெனில வேற பாக்கறீங்க ரொம்ப சந்தோஷம்ங்க கண்டிச்சதுல இந்த கான்ட்ரி டாக்குமென்ட்ரி வெற்றி வர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சரிங்க ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ